நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து உலக செய்திகளில் முக்கியமான விஷயத்தை மட்டும் பேச போகிறோம். தொடர்ந்து ஈரானில் கலவரம் ஏற்பட்டது இல்லையா, அந்த கலவரம் வந்து பெரும்பாலும் அடக்கப்பட்டிருக்கு, அடங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் போராட்டங்கள்லாம் நடக்கத்தான் செய்யுது. ஆனாலும் முன்ன அளவுக்கு வந்து பயங்கரமான தீ வைப்பு, கல்வெட்டு எரிக்கிறது, உடைக்கிறது இந்த மாதிரிலாம் இல் இல்லை. ஆனால் அந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து நடந்த இந்த கலவரங்களில் என்னென்ன டேமேஜ் எல்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு வந்திருக்கு. அந்த லிஸ்ட்டு வந்து ஈரான்லேருந்து அந்த அரசு அங்கங்கே கொடுத்த அந்த மேயர் இவங்களாம் கொடுத்த லிஸ்ட்டு தான். அது என்னென்னுங்கிற டீட்டெயிலும் பார்த்துருவோம். அந்த லிஸ்ட்டு, அது போக அதோடய வேல்யூ வந்து அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது நம்ம டீட்டெயில் பார்த்துருவோம். நான் Ghazali, Ghazali Decodes. இது சினிமா, உள்ளூர் அரசியல், உலக செய்திகள், சமுதாய கருத்துக்கள் அனைத்தையும் விருப்பு வெறுப்பு இல்லாமல், சார்பில்லாமல், நடுநிலையாக தரவுகளோடு பேசக்கூடிய ஒரு சேனல். உங்களுடைய ஆதரவு லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து நண்பர்களுக்கு பகிர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி. அது இல்லாமல் டிசம்பர் இருபத்தி எட்டு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரம் தாண்டி இப்போது நாலாவது வாரம் போய்கிட்டு இருக்கா இப்போ வரைக்கும். இப்போ கலவரம் வந்து பெரும்பாலும் நிறைய அடங்கிருச்சு. ஆனால் அங்கே ஏற்பட்டிருக்க டேமேஜஸ் அவர் சொல்கிற ஒரு லிஸ்ட்டு வந்தது. அந்த லிஸ்ட்லாம் பார்க்கும்போது அட பாவிகளா இவ்வளோவா அப்படின்னா அதில் பள்ளிவாசல் இடிச்சிருக்காங்க, ஆஃபி ஆஃபீஸு கட்டடங்கள் இடிச்சிருக்காங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸ் கட்டடங்கள் இடிச்சிருக்காங்க, ப்ரைவேட் வீடுகள் இடிச்சிருக்காங்க, கடைகள் இடிச்சிருக்காங்க, உடைச்சிருக்காங்க. அப்புறம் ஏகப்பட்ட ambulance, police vehicle, private car, bus. அப்புறம் அதாவது பள்ளிவாசல் இடித்தாங்கன்னா அங்கே இருக்கிற என்ன கலவரக்காரர் இருந்தாலும் யாராக இருந்தாலும் பள்ளிவாசல் இடிக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ஊரில் எடுத்துக்கோமே, இன்றைக்கி இங்கே திருவண்ணாமலை போகிறோம். அது எந்த மதத்துக்காரங்களாக இருக்கட்டும், கோயில் இடிக்கிறதுக்கு கோயில் மேலே ஏதாவது கல் விட்டு எறியணும், கோயில் இடிக்கணும் அப்படின்னு யாருமே சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான மக்கள், அது ரொம்ப குறிப்பாக ஏத்திஸ்ட் இருக்காங்க இல்லையா, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எந்த கோயிலாக இருந்தாலும் இடிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு சூழலில் அங்கே ம மசூதியை வந்து இடிச்சிருக்காங்க, பள்ளிவாசல் இடிச்சிருக்காங்க அப்படின்னா அப்போ யார்? கலவரக்காரர்கள். கலவரக்காரர்களுக்கு காசு மட்டும்தான் குறி, மற்றதை பற்றி மதம் இது மனித மனம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதா. ஸோ இதில் வந்து என்னென்ன டேமேஜஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன லிஸ்ட்டு, அதை வந்து லேசாக வாசிச்சிருவோம். ஓகே, அப்போ வந்து ஒரு சின்ன புரிதலுக்காக அதை கொஞ்சம் வாசிச்சிருவோம். எப்படின்னா முந்நூற்றி அஞ்சு ஆம்புலன்ஸ் அண்டு பப்ளிக் பஸ்ஸு, முந்நூற்றி அஞ்சு ஆம்புலன்ஸ் அண்டு. ஏன்னா இதை வந்து இப்போ இந்த நேரத்தில் நம்ம எதை ஞாபகம் வச்சுக்கிறணும்னா, ஈரான் ரொம்ப வந்து ஒரு செல்வ செழிப்பான வளம் கொழிக்கும் நாடு இல்லை. அங்கே ஆயுதங்கள் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆனால் மக்களுக்கான ஒரு அடிப்படை வசதி இருக்கு இல்லையா, அது மிகப்பெரிய அளவுலாம் கிடையாது. ஏன்னா அந்த நாடு ஏற்கனவே பொருளாதார தடையில் நாற்பத்தஞ்சு வருஷமாக பொருளாதார தடை, இப்போ சமீபத்தில் வேறு மேலும் மேலும் பொருளாதார பொருளாதார தடை. இந்த தடையில் இருக்கிற ஒரு கஷ்டப்படுற நாடு, அந்த கஷ்டப்படுற நாட்டில் ஆம்புலன்ஸ் வச்சுருக்குது ஒரு புதுசாக பழசாக வச்சுருக்கட்டும். அப்புறம் பப்ளிக் பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டு, அதில் வந்து முந்நூற்றி அஞ்சு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸஸ் அண்டு ஆம்புலன்சஸை அடித்து உடச்சி எரிச்சிருக்காங்க, முந்நூற்றி அஞ்சு. அப்புறம் போலீஸு ஜீப்பு காரு இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, போலீஸ் வெஹிக்கிள் ஒரு எழுநூற்றி ஐம்பது செவன் ஃபிஃப்டி போலீஸ் வெஹிக்கிளை எரித்து உடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தனியாரோட கார் இருக்கும் இல்லையா, எண்ணூறு கார்கள். எத்தனை பேர் வயிற்றுச்சல் இருப்பாங்க, வந்து கடன் உடனே வாங்கியோ இதுவோ என்னத்தையோ கஷ்டப்பட்டு என்னத்தையோ கார் வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அத்தை எண்ணூறு கார்கள் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய வயிற்றுச்சல் யோசிச்சு பாருங்கள். எண்ணூறு கார்கள் வந்து எரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பேங்க்ஸ் இருக்கு இல்லையா, பேங்க்கில் வந்து செவன் ஃபிஃப்டி பேங்க்ஸை முழுசும் சூறையாடலை, ஆனால் நிறைய சூறையாடப்பட்டிருக்கு, அடித்து உடைச்சிருக்காங்க, தீ வச்சுருக்காங்க. Seven fifty banks. அப்புறம் நிறைய அங்கங்கே ஏடிஎம் இருக்கும்ல, அதில் அறநூறு ஏடிஎம் உடைச்சிருக்காங்க. ஏடிஎம் உடைச்சி சும்மா இருப்பாங்களா? அங்கே உடைச்சி அதுக்குள்ளே இருக்கிற பணங்கன்னு எல்லாத்தையும் எடுப்பாங்கல்ல, எல்லாம் உடைச்சி சுக்குநூறா. அப்போ இவ்வளோ ஆகியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் வந்து அவங்க இப்போ சொன்ன கணக்கு எப்படின்னா நானூற்றி பதினாலு கவர்மெண்ட் ஆஃபீஸை வந்து அடித்து உடைச்சி தீ வச்சு அப்படின்னு அடுத்து இதை புனரமைக்கணும்னா பெரிய அளவுக்கு செலவு பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு அடித்து உடச்சி வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போது ரெகுலராக போய்கிட்டே இருக்கிற இடத்துல பெரிய அளவுக்கு வந்து ஒரு தேக்கம் வந்துடும். அதை மக்கள் வந்து ரெகுலராக இங்கே அப்புறம் எக்கச்சக்கமான கேஸ் ஸ்டேஷன், பெட்ரோல் பங்கு அதையும் அடித்து உடைச்சிருக்காங்க, எரி எரிச்சிருக்காங்க, நிறைய உடைச்சிருக்காங்க. அப்புறம் ஒரு இரநூறு ஸ்கூலு பள்ளிக்கூடத்தை உடைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் முந்நூற்றம்பது பள்ளிவாசல் மாஸ்க்கு அதை வந்து உடைச்சிருக்காங்க. இப்போது பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், மாஸ்காக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் பார்க்கும்போது இது அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் என்ன தான் வெறி பிடிச்சி வந்தாலும் சரி இவ்வளோலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் முந்நூற்றம்பது மாஸ்க்கு, அப்புறம் ஆயிரக்கணக்கான குரானை எரிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து சா அங்கே இருக்கிற சாதாரண ப்ரொட்டஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு போராட்டம் பண்ண பண்ண மக்கள் வந்து பண்ணுறதில்லை, அதில் உள்ள ஊடுருவி போன கலவரக்காரர்கள் பண்ணது. அப்போது ஒரு முந்நூற்றம்பது மாஸ்க்கும் ஆயிரக்கணக்கான குரான் பிரதிகளும் எரிச்சிருக்காங்களா. அதுக்கப்புறம் இந்த இஸ்லாமிக் பாடசாலை இருக்கும் இல்லையா, செமினரிஸ், அதில் ஒரு எண்பத்தி ஒம்பது இஸ்லாமிய பாடசாலையும் அடித்து உடைச்சிருக்காங்க. இப்போ என்னென்னா அதை திரும்ப மக்கள் போய் அங்கே உட்காந்து படிக்கணும்னா முதல்ல பீஸ் நல்ல ஒரு திரும்ப வந்து அதுக்கு திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இயல்பான சூழல் வரணும். அது வரைக்கும் மக்கள் என்ன செய்வாங்க, படிக்க முடியாது. அங்கே டிரான்ஸ்போர்ட் கிடையாது, வீட்டிலேயே முடங்கி கிடக்கணும், இன்டர்நெட்டு கிடையாது, சோறு கிடையாது முதல்ல. ஏன்னா உணவுப் பொருளை ஏறி போச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு கலவரக்காரர்கள் ஐடியா என்ன, இந்த மாதிரி இந்த ரெஜிமில் இந்த அரசாட்சியில் இது எல்லாமே பயங்கர மோசமாக இருக்குது அப்படின்னு அடித்து உடச்சி எல்லாம் பண்ணியாச்சுன்னா அந்த அரசாட்சியை தூக்கி அந்த அர அந்த சுப்ரீம் லீடரை தூக்கி எரிஞ்சிடணும், அல்ல கொன்று போடணும் அப்படின்னு எல்லாம் அப்படி போட்டாச்சுன்னா வேறு அவங்களோட கைப்பாவையை தூக்கி இங்கே உட்கார வச்சுட்டு அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிற பெட்ரோல் வளத்தை பூரா கொண்டு போயிடலாம் அப்படிங்கிற ஐடியா. ஆனால் அது வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிருக்கு. ஆனால் இந்த டேமேஜ் பார்த்திங்கன்னா அதாவது இதெல்லாம் தாண்டி ஒரு எழுநூறு செவன் ஹண்ட்ரட் கடைகள் ஷாப்ஸு போகிற வழியில் அடித்து உடைப்பாங்கல்ல. நம்ம ஊரில் கலவரத்துலேயே வந்து யூபியாக இருக்கட்டும், மற்ற இடங்கள்லாம் கலவரம் வந்துச்சு இல்லையா? கலவரத்தில் எங்கே எத்தனை கடைகள், அப்புறம் அது வந்து நம்ம ஊரில் வந்து எப்படின்னா பார்த்து பார்த்து கடைகள்லாம் உடைச்சாங்களே. குஜராத்தில் வந்து அடித்தாங்களே, இது யார், இந்த பேர் என்ன, இவங்க யாரோடது, இது எந்த மதத்துக்காரங்களது அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து அடித்தாங்களே. அந்த மாதிரி அங்கேயும் பார்த்து அடிச்சா பார்க்காம அடித்தாங்க. மொத்தத்துக்கு கடைகளை வந்து எழுநூறு கடைகளை சூறையாடி இருக்காங்க, பெருசும் சிறுசும் எல்லாம் சேர்த்து. அது போக வந்து வீடுகள், அங்கே இருந்த வீடுகள் வந்து ஒரு முந்நூறு வீடுகளை அடித்து உடைச்சிருக்காங்க. அந்த முந்நூறு வீட்டுக்காரங்களும் அவங்க அடுத்து எங்கே தங்குவாங்க? அப்படி பார்த்தீங்கன்னா வந்து காசாவில் வந்து ஒரு இருபத்தி நாலு லட்சம் பேரில் வந்து கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை லட்சம் பேர் வந்து அவுட்டு. ஓகே, இரண்டு லட்சம் பேர் போயிட்டாங்கன்னா இன்னும் ஒரு மூணு லட்சம் பேர் கை கால் போய் கண்ணு போய் எல்லாம் கிடக்காங்களா? அவங்க எல்லாம் வந்து வீதியில் இருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு பகுதி மாதிரி இங்கே முந்நூறு வீட்டுக்காரங்களும் கடையில் இருந்தவங்களும் அங்கே இருந்தவங்க எல்லாமே இப்போ வீதியில் நிற்கிறாங்க, சோத்துக்கு வழி இல்லாமல். அது இப்போ அரசு இவங்களை வந்து கண்காணி இவங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணும். அந்த ஹெல்ப்பு காசாவுக்கு மற்ற நாடெல்லாம் பண்ணுற மாதிரி ஈரானுக்கு மற்ற நாடு எதுவும் பண்ணாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க, அதனால் பண்ணாது. அவங்கள பட்டினி போட்டு பிரச்சனை பண்ணி அந்த ரெஜிம், அந்த அரசாட்சியை தூக்கி எறியணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்கா அண்ட் இஸ்ரேலோட நோக்கம். ஓகே, இப்போ வந்து டெத்துன்னு எடுத்தாச்சுன்னா பதினாறாயிரம் பேர் டெத்து. இப்போது நான் வந்து இந்த டெத்து வந்து ஒரு ஒரு இதுலேயும் வந்து டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் பார்க்குறேன், அதுக்கப்புறம் வந்து ஈரானோட இது இதை பார்க்குறேன், பிபிசி பார்க்குறேன், அப்புறம் வந்து சிஎன்என் பார்க்குறேன். இப்படி எல்லா விதமானதும் ஓவரால் இதை பார்த்து, அப்புறம் நம்ம ஊரில் இருக்கிற சில தொலைக்காட்சி சில பத்திரிக்கை எல்லாத்தையும் பார்க்குறேன். ஏன்னா ஓவராலாக பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு இது சொல்கிறாங்க. அதை தான் நான் இங்கே வந்து வெளி இங்கே வந்து வெளிப்படுத்துகிறேன். அதில் ஒருத்தர் வந்து உனக்கு இந்த மாதிரி தெரியல அப்படின்னா, ஒரு கரெக்டான தகவல் தெரியலன்னா எதுக்கு சொல்கிற, க்ளோஸ் பண்ணிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாப்புல. அதாவது முட்டாள்தனமான ஒரு பேச்சு. நான் வந்து எதையும் இப்போ நான் இல்லை அப்படி இங்கே பேசுகிற அவ்வளோ பேரும் யாரும் நேராக போய் பார்க்குறது இல்லை. நமக்கு கிடைக்கிற தகவலை வச்சு அதை சம்மரைஸ் பண்ணி கொடுக்குறோம். முட்டாள்தனமாக எதுவும் வந்து எழுதக்கூடாது பேசக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஒரு கண்டனமாக வந்து இங்கே பதிவு பண்ணுறேன். ஓகே, அது இல்லாமல் இப்போது டெத்து எக்கச்சக்கமான டெத்து, நாற்பதாயிரம் பேர் பக்கம் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது போக இதெல்லாம் வந்து டெத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியாச்சுல்ல. இதில் எவ்வளோ பேர் இன்ஜுரிஸ்னு சொல்லுவோம் இல்லையா, காயம், கண்ணு போய், ஏன்னா டியர் கேஸில் அதை அடிக்கும்போது கண்ணு போய், கை போய், காலு போய், விழுந்து விழுந்து அப்படின்னு அந்த இதில் வந்து இன்ஜுரிஸ் ஆனவங்க அது மட்டும் மூன்று லட்சம் பேர். அவங்க அடுத்து என்ன இன்ஜுரிஸ் ஆனதுக்கப்புறம் வந்து உடனே ஹாஸ்பிட்டல் பயங்கரமாக இருக்கா, உடனே தூக்கி போட்டு எல்லாம் சரி பண்ணி வராங்களா, ஹாஸ்பிட்டலும் பிரச்சனைங்க. எல்லா வகையிலும் கவர்மெண்ட்டே வந்து இயங்க முடியாத அளவுக்கு அவ்வளோ நெருக்கடி, அவ்வளோ நெருக்கடி கொடுத்துருக்காங்க. அதையும் தாண்டி இந்த கவர்மெண்ட் வந்து அடுத்து டெவலப் ஆகி வரணும் அப்படிங்கிறதான். அதுக்கு சைனா வந்து உதவி பண்ணுது, ச சவுதி அரேபியா உதவி பண்ணுறதுக்கு தயாராக வர்றாங்க, என்ன நெருக்கி வர்றாங்க. ஆனால் இப்போ முதல்ல சொன்னது இந்த இஸ்லாமிக் நேட்டோ ஈரானுக்கு அகேன்ஸ்டாக வருது அப்படின்னா அமெரிக்காவோட கைப்பாவையாக துருக்கி இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்த துருக்கியை வந்து வெளியில் எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சவுதி அரேபியாவும் முழுசாக நம்பாதுன்னு தான் தோணுது. அமெரிக்காவுக்கு எதிராக தான் நடக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இங்கே ஓகே நாங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இஸ்ரேலுக்கு எதிராகவே இந்த இஸ்லாமிக் நேட்டோ வந்துருச்சுன்னா என்ன செய்ய முடியும், அப்படி ஒரு சூழல் இருக்குது. ஆனால் இந்த இஸ்லாமிக் நேட்டோ அனௌன்ஸ் பண்ண உடனே ஃபஸ்ட்டு எதிர்ப்பு வந்தது எங்கேருந்துன்னா இது இஸ்ரேல் இஸ்ரேலேருந்து வந்தது. ஓகே, இப்போ வந்து மொத்த ஈரானில் இப்போ வந்திருக்க மொத்த டேமேஜஸ் இதில் வந்து பத்தொம்போது கோடி, பத்தொம்போது மில்லியன் டாலர், நூற்றி அறுபது மில்லியன் டாலர், நூற்றி ஐம்பது மில்லியன் டாலர், ஒன் ப அப்புறம் வந்து இன்டர்நெட் வந்து ஒவ்வொரு நாளும் இன்டர்நெட் இல்லாதனால அதில் லாஸு அப்படின்னு போட்டு கிட்டத்தட்ட one point six billion U S dollar அப்படின்னு ஓவராலாக வந்து இங்கே வந்து டேமேஜஸ் எல்லாம் கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு அப்ராக்சிமேட் கணக்கு தான். என்னென்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பில்லியன் யூஎஸ் டாலர், அது வந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபா, அல்லது முப்பத்தி ஏழாயிரம் கோடியிலேருந்து முப்பத்தி ஆறாயிரம் கோடியிலேருந்து நாற்பத்தி ஆயிரம் கோடி, இல்லை நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் கோடி ரூபா அப்படிங்கிறது அங்கே இப்போ ஏற்பட்டிருக்க லாஸ். அது போக இப்போ டெவலப்மெண்ட் வரணும்ல, அக்ரிகல்ச்சர் நடக்கணும், இண்டஸ்ட்ரி நடக்கணும், மேனுஃபேக்சரிங் நடக்கணும், மக்கள் அன்றாட வாழ்க்கையை வந்து பொருளாதாரம் எல்லாம் போகணும்ல, அது எதுவுமே இப்போ உடனே நடக்காது. இப்போ இந்த லாஸ் வந்து இப்போ உள்ள கரண்ட் லாஸு, இதுக்கப்புறம் இன்னும் வந்து அந்த லாஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஆனால் போராட்டம் கலவரம் வந்து போராட்டம் குறைஞ்சிருக்கு, கலவரம் குறைஞ்சிருக்கு. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேப் ஸ்டேபிள் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த லாஸ்லேருந்து ஈரான் மீண்டு வரணும். எப்படி எப்போ மீண்டு வரப்போகுதுன்னு தெரியாது. அடுத்த ஒரு அடுத்தடுத்த அப்டேட்டு என்னென்ன வருதுன்னு வருதோ அதை எடுத்து நான் வந்து உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். நன்றி.